எனக்கு இந்த இந்திக்காரங்களெல்லாம் பார்த்தா சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அவங்க அடுத்த சந்ததியினர் தமிழ்நாட்டையே ஆளணுங்கிறதுனால இந்த சந்ததியினர் உள்ள பூந்துட்டாங்களோ அப்படின்னு. ஏன்னா அவங்க உள்ள வரும்போதெல்லாம் ரொம்ப ஒருவேளை சோறு போட்டு 500 சம்பளங்கிற இடத்துல 100 ரூபா கொடுத்தாலும் போதும், நாங்க அந்த அளவுக்கு சாப்பாடை பார்க்காம கஷ்டப்பட்டாங்க பாவம் அப்படின்னு தமிழ் மக்களும் உள்ள விட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்குன்னு தனி ஸ்கூல், அவங்களுக்குன்னு லாங்குவேஜ் வந்தாச்சு, அவங்களுக்குன்னு பட்டா வந்தாச்சு, அவங்களுக்குன்னு ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாம் வந்தாச்சு. ஒரு சில இடங்கள்ல தமிழ்நாட்டுக்காரவங்களையே அதிகாரம் பண்றாங்க, ரூல்ஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்காரங்களும் அடிமையா வச்சிருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நிறைய மில்லு இப்ப வேலை பார்க்குற மில்லு பனியன் கம்பெனில எல்லாம் இந்திக்காரனா நாய் மாதிரி நடத்துனாங்க இல்லைங்கிற. அதுக்கு ரிட்டன் எதுவும் அவங்க பண்ணுவாங்களோன்னு எனக்கு இந்திக்காரவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா தோணுது. ஒரு சில இந்திக்காரவங்கலாம் அதெல்லாம் என்னன்னு தெரியாது, அப்புறாணியா பஞ்சு மிட்டாய் வித்துக்கிட்டு ஏதோ ஒன்று வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இந்திக்காரவங்க பிள்ளைகளை கடத்துறது அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கு. ஆனா இன்னொன்னு ஒரு 60% இந்திக்காரவங்க எல்லாம் தமிழ்நாட்டே ஆள்றதுக்காக உள்ள பூந்துருக்காங்களோ. இப்போ அவங்க நடந்துக்கிற ரூடா நடந்துக்கிறாங்க, எல்லா அதிகாரத்தையும் வாங்கிட்டாங்க, அவங்க மறியல் பண்றாங்க, அவங்க ரூல்ஸ் போடுறாங்க, இந்த கம்பெனில நாங்க தான் வேலை செய்வோம், தமிழ்காரவங்க உள்ள வரக்கூடாதுன்னு சட்டம் ஆர்டர் போடுறாங்க ஒரு மில்லு ஓனருக்கு. ஆரம்ப காலத்துல தமிழ்நாட்டை நம்பி மில்லு உருவாக்கின ஒரு ஓனர் வந்து இந்திக்காரனை நம்பி கொடுக்குறாரு, தமிழ்நாட்டுக்காரனை வெளில விரட்டுறாரு. ஆனா அதுக்கு எனக்கு என்ன ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அநேகமா நம்ம எல்லாம் வந்து அவங்க ஒரு காலத்துல பிரசிடென்ட், எம்எல்ஏ, சிஎம், பிஎம் நிப்பாங்களோன்னு எனக்கு டவுட் வருது இன்னொரு 150 வருஷம் கழிச்சு. நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க.